தாய்லாந்தும் கம்போடியாவும் தங்கள் எல்லைகளில் வன்முறை மோதல்கள் தொடர்பில் உடனடி போர் நிறுத்த பேச்சுவார்த்தைக்கு இணங்கியுள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். தாய்லாந்துக்கும் கம்போடியாவுக்கும் இடையிலான எல்லை மோதல்களை தீர்த்து போர் நிறுத்தத்தை ஏற்படுத்த அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் முயற்சிகளை மேற்கொண்டுள்ளார். இரு நாடுகளின் பிரதமர்களையும் அழைத்து மோதல்களை முடிவுக்கு கொண்டு வந்து அமைதியை ஏற்படுத்துவதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்தியதாக தனது ட்ரூத் சமூக தள பதிவில் அமெரிக்க ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். இருதரப்பினரும் உடனடி போர் நிறுத்தத்தையும் அமைதியையும் நாடுவதாகவும் அவர்கள் உடனடியாக போர் நிறுத்தத்தில் ஈடுபடாவிட்டால் அவர்களுடன் வர்த்தக ஒப்பந்தங்களில் ஈடுபட போவதில்லை என்றும் அமெரிக்க ஜனாதிபதி தனது பதிவில் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் கம்போடிய பிரதமர் மற்றும் தாய்லாந்தின் தற்காலிக பிரதமருடனான தனது கலந்துரையாடலின் போது இரு தரப்பினரும் போர் நிறுத்தத்திற்கான தீர்வுகளை தேடுவதாகவும் அமெரிக்க ஜனாதிபதி தனது பதிவில் குறிப்பிட்டுள்ளார். தாய்லாந்தும் கம்போடியாவும் நீண்ட வரலாறு மற்றும் கலாச்சாரத்தை கொண்ட இரண்டு நாடுகள் என்றும், எனவே அவர்கள் பல ஆண்டுகளுக்கு ஒத்துழைப்புடன் செயற்படுவார்கள் என்றும் நம்புவதாக டொனால்ட் ட்ரம்ப் தனது பதிவில் சுட்டிக்காட்டியுள்ளார். இதனிடையே அமெரிக்க ஜனாதிபதியின் அழைப்பை தாம் ஏற்பதாக கம்போடியா அறிவித்துள்ளது. எனினும் இந்த விடயத்தில் கம்போடியாவின் நேர்மையான நடத்தையும் விரைந்து பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிக்க தாம் தயாராக இருப்பதாக தாய்லாந்து தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் எல்லை முறுகல்கள் தொடர்பில் தாய்லாந்துக்கும் கம்போடியாவுக்கும் இடையில் கடந்த சில நாட்களாக இடம்பெற்ற மோதல்களில் முப்பத்து மூன்று பேர் கொல்லப்பட்டதுடன் ஒரு லட்சத்து அறுபத்தி எட்டாயிரத்துக்கும் மேற்பட்டோர் இடம்பெயர்ந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.